இவங்க பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருந்திருக்கு. இவங்க கிராஸ் பண்ணும்போது உள்ளேருந்து ஒரு பஸ் வந்திருக்கு. அந்த பஸ்ஸு இடித்து தள்ளி வீல் வந்து மேலே மோதிடுச்சு. மோதி இந்த அல்ல எறும்பெல்லாம் போயிடுச்சு சார், நொறுங்கிச்சு, பொல பொலன்னு உதிர்ந்துச்சுடா, என்னால் முடியலடா.
ஒவ்வொருத்தவனை தவிக்க விட்டு போனியா? ஐயோ, ஒரு கையை உடஞ்ச மாதிரி ஆகி போச்சு. ஒரு நிமிஷம் பிரிஞ்சிருக்க மாட்டாரே. பழனிமா, பழனிமா. அந்த அம்மா எப்படி வந்தா? அந்த அம்மா எப்படி வந்தா? அந்த அம்மா எப்படி வந்தா?
அம்மா இப்படி பண்ணுறேன். பழனியம்மா வந்து எங்கள் அம்மா தான், அவங்க பையன் நான். எங்கள் அம்மா என்னன்னா, என் தம்பி பாப்பா, சின்ன பாப்பா, அவங்க கேன்சர் அவங்களுக்கு. அதனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். 4வது ஆப்ரேஷனுக்காக இங்கே சேர்த்துருக்கோம். ஒரு வாரமாக சாப்பாடு கண்ணகி நகர்லேருந்து இங்கே கொண்டாந்து கொடுத்து பாப்பா கூட இருந்து பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு சாயந்தரம்னா வீட்டுக்கு போய் மறுநாள் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே பாப்பாவை பார்த்துப்பாங்க. அப்படி நடக்கும்போது தான் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு பாரிஸுக்கு போயிட்டு கண்ணகி நகர் பஸ்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது இவங்க பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருந்திருக்கு. இவங்க கிராஸ் பண்ணும்போது உள்ளேருந்து ஒரு பஸ் வந்திருக்கு. அதில் இடித்து அந்த பஸ்ஸு இடித்து தள்ளி வீல் வந்து மேலே மோதிடுச்சு. மோதி இந்த அல்ல எறும்பெல்லாம் போயிடுச்சு சார், நொறுங்கிச்சு, பொல பொலன்னு உதிர்ந்துச்சுடா, என்னால் முடியலடா, என்னால் வாழ முடியதுக்கு மேலே என்னை ஒரு வழி பண்ணிட்டான். அந்த பஸ்ஸுக்காரங்க வந்து என்னை இந்த மாதிரி சிதைச்சி விட்டு போயிட்டாங்க. யார் அங்கே இருக்கவங்க தான் எனக்கு தூக்கிட்டு வந்து இங்கே சேர்த்தாங்க. உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க எங்களுக்கு, எப்போ அந்த மாதிரி பஸ்ஸில் மாட்டிக்கிட்டாங்க, பஸ்ஸுக்காரங்களை பிடிச்சி வச்சுக்கோம், பஸ்ஸுக்காரெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, எல்லாம் இது பண்ணியிருக்கோம், நீங்கள் அவங்க பையன் நான் எங்கே இருக்கீங்கன்னாங்க. நான் இந்த மாதிரி சைதாப்பேட்டில் இருக்கேன் சார்னா, சரி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னாங்க. சரி சார், உடனே வந்து பார்த்தா இங்கே ஐசியூவில் வந்திருந்தாங்க. அப்போ தான் எங்கள் அம்மா பார்த்து பேச, என்னம்மா ஏம்மா இப்படி, என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி பண்ணுற, என்ன ஆச்சு? மூச்சு வரல, மூச்சு விட முடியலடா, என்னடா பண்ணுறாங்க என்னை போட்டுக்கிட்டு, இவங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே, வழியில் துடிக்கிறேன்டா, இவங்க என்னடா பண்ணுறாங்க, ஒரு வலி ஊசியாச்சும் போட சொல்கிறா, வலி தான் மூச்சு விட முடியல, இப்படி இழுக்கிறாங்க, அப்படி போடுறாங்க, மாற்றுறாங்க, தூக்குறாங்க. அம்மா பொறுமையா, அம்மா பொறுமையா, எவ்வளோ சொன்ன ஐயா. உலகத்திலே இந்த உலகத்திலே ஏழ்மையான இருக்கும், இன்னும் நாங்கள் முன்னேறவே இல்லை, இன்னும் பட்டினி பசி வாழ்க்கை எங்கள் அம்மாவுக்கு. நல்ல சோறு இல்லை, நல்ல துணி இல்லை, அது வாழ்க்கையில் எதுவுமே அனுபவிக்கலை. கவர்மெண்ட்டால் நல்லா ஏறி சந்தோஷமாக போயிடுச்சு. அவ்வளோதான் ஐயா, என்ன சொல்கிறதுன்னு தெரில ஐயா. ஐயா அரசு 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 கொண்டாந்து வச்சாங்க, வலி ஊசி கூட போடல.
ட்ரீட்மெண்ட் சொன்னாங்களா?
கேட்டால் அது இது கொஞ்சம் லேட்டாகும்.
முதல் உதவின்னு 3 மணி நேரம் உட்கார வச்சிட்டாங்க.
முதல் ஊதி ஒரு ட்ரிப்ஸு ஏற்றுனாங்க சார், அவ்வளோதான் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பிடிசி பஸ்ஸுன்னு இல்லை சார், பொதுவாக தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் எல்லா டிரைவருமே எப்பயுமே வண்டி எடுக்கும் போதோ நிறுத்தும் போதோ 1000 பிரச்சனை உலகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனை தான். எந்த டிரைவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உலகத்தில் எல்லாம் உழைக்கிறவனுக்கு பிரச்சனை தான். அவங்கவுங்க வேலை இதை கவனமாக செய்யுங்க. கவனமாக செஞ்சால் யாருமே சேதப்பட மாட்டாங்க. யாருமே இழந்து, எங்கள் அப்பா செத்துட்டார், எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் கஷ்டம் இல்லாத இருந்தேன். எங்கள் அம்மா தான் கூலி வேலை செஞ்சு எங்களை காப்பாற்றிச்சு. என் பிள்ளைக்கு ஒரு உடம்பு சரியில்ல முடியல, எனக்கு ஒன்றுனா எல்லாமே எங்கள் அம்மா தான். என் தம்பி இப்படி இருக்கா, என் தம்பி குழந்தைக்கு கேன்சரு, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம். ஆனால் அதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொண்டாந்து விட்டாங்களே, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல சார். எனக்கு ஒன்றுமே தெரியல ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. எங்கள் அம்மா விட்டுட்டு போயிடுச்சு. என் தம்பி அழுகுறான், என் தம்பி, என் குழந்தை ஆப்ரேஷன் பண்ண குழந்தை நைட்டெல்லாம் ஆயா ஆயா ஆயான்னு அழுகுது, தூங்கவே மாட்டேங்குது.
ரொம்ப பாசமாக இருப்பாங்களா அவங்க?
பாசமாக இருப்பாங்க சார். இங்கே பாருங்கள், இந்த பின்னாடி பார்க்குறீங்களே, எங்கள் எல்லாத்துக்குமே ஆணி வேறு சார். அவங்க எல்லாருக்குமே ஆணி வேறு. யார் கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும், ஏம்மா இது இப்படி இருமானா உடனே வந்து நிற்பேன். ஆமாம், என் குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா உடனே தூக்கிட்டு போய் பெட்டில் வச்சு நைட்டு ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிடாத அப்படிலாம் உழைப்பாங்க சார். இது வரைக்கும் நிம்மதியான சாப்பாடு இல்லை சார்.
யாருன்னா உடம்பு சரியில்லைனா, சொந்தத்துக்கு நான் உடம்பு சரியில்லைனா கூட அவங்க தான் வந்து கூட்டு வந்து நிற்பாங்க.
எங்கள் அம்மாவுக்கு நிம்மதியான துணி இல்லை, நிம்மதி இல்லை.
கவர்மெண்ட்டில் பார்த்தா சரியாயிடும்.
இது வரைக்கும் எங்கள் அம்மா ஒரு சந்தோஷம், ஒரு பெண்மணி இந்த பூமியில் பிறந்து கடைசி வரைக்கும் ஒரு சந்தோஷமாக வாழ்ந்தது எங்கள் அம்மா கிடையவே கிடையாது சார்.
8 மணிக்கு ஆம்புலன்ஸில் வந்தது. 11 மணிக்கு தான் ரத்த டெஸ்ட் எடுக்கிறாங்க, செக்கப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பெட்டு சேர்க்குறாங்க. அவ்வளோ மணி நேரமும் நார்மல் இல்லை தான், எமர்ஜென்சின்னு சொல்கிறாங்க, நார்மலில் தான் வச்சுருக்கோம்.
எந்த ஹாஸ்பிட்டல் இது?
இங்கே ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி ஜிஹெச்.
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல். முறையிட்டீங்களா? மருத்துவர்கிட்ட முறையிட்டீங்களா?
நாங்கள் மருத்துவர்கிட்ட 8 மணிக்கு 8:30 மணிலேருந்தே நாங்கள் முறையிட்டுக்கிட்டு தாங்க ஐயா இருக்கிறோம். இந்த வழியால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அவங்க வலியால் துடிக்கிறதை பார்த்தவங்க வந்தாங்க.
இதோ இரு வரட்டும் இரு வரட்டும், இன்னும் இது இப்போ வார்டு கிளியர் ஆகலை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை பார்க்க சொன்னால் இந்த செக்யூரிட்டி வச்சு வெளில துரத்துறாங்க. உள்ளே நிற்கக்கூடாது, வெளில போங்க துரத்துறாங்க.
ஆமாம், செக்யூரிட்டி 2 பேர் போனாவே இப்போ இடுப்பு வலிக்குது வலிக்குது தூக்கி விட்றதுக்கு 2 பேர் போனாவே வெளியே அமுச்சு விட்டுறாங்க, ஒரு ஆள் தான் இருக்குன்னு சொல்லி.
டாக்டர் அனுப்பிச்சி விட்றாங்க செக்யூரிட்டி சொல்லி.
அப்புறமேட்டில் வந்து இப்போ எஃப்ஐஆர் காப்பியில் கூட டயரு தோலில் ஏறினது அவங்க எழுதவே இல்லை,
அது ஏன் எழுதலை? படித்து காட்டுங்க. எழுதுறேன் எஃப்ஐஆர், இந்த எஃப்ஐஆர் காப்பி.
அடித்ததுன்னு தான் சொல்கிறாங்க. கேட்டால் அந்த சர்ச்சதை மட்டும்தான் நாங்கள் எழுதுவோம், டாக்டர் உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு இந்த காப்பி கொடுத்தா தான், பரிசோதனை பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் வந்து அதை எலும்பு முறிவு இதால் தான் இறந்தாங்கன்னு சொல்லுவோம், இது நாங்கள் உள்காயம் மேல்காயம்னு தான் எழுதுவோம், இது வந்து வண்டி ஏறி நசுங்கி தான் செத்தாங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு எங்கிட்டே சொல்கிறாங்க போலீஸில்.
யாரு? போலீஸார்.
அது நடந்தது நடந்த மாரி தான் எழுத சொல்கிறேன், நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றும் எழுத சொல்லியே. என்ன நடந்தது, பொதுமக்கள் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் எழுதுங்க.
இப்போ பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னாக்கா, பிராட்வே பேருந்து பெரிய பேருந்து நிலையம், நிறைய பொதுமக்கள் போகிறது, நிறைய பேருந்துகள் இயக்கக்கூடியது.
பேருந்து நிலையம். ஆமாம், ஒரு
அதில் ஒரு விபத்து நடந்திருக்குது.
வழியாக வருது, ஒரு வழியாக போகுது வெளியே.
ஆ
ஒரு வழியாக வருது, ஒரு வழியாக வெளியே போகுது.
ஆ ஆ
அந்த வர வழியில் தான் அடித்து ஏற்றி ஜனங்க சத்தம் போடுறத பாட்டு இந்த தோள்பட்டை எலும்புலாம் நசுங்கி போச்சு.
இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்கண்ணா? அதே மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, ஒரு அம்மா இறந்துருக்காங்க.
ஆமாம், இந்த மாரி அந்த பஸ்ஸு உள்ளே போகும்போது ஜனம் எப்படி ரெண்டு பக்கமும் பஸ்ஸு நிற்கிது, கிராஸ் பண்ண தான் செய்வாங்க. இவங்க வந்து பொறுமையாக போய் பிக்கப் பண்ணணும்.
ஆ
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் டைமிங் எடுக்கணும், டைமிங் எடுக்கணும்னு எதுக்கு போகிறாங்க?
ஆ
பொறுமையாக தானே போகணும். இப்போ ஜனங்க அவ்வளோ ஜனம் க்ளீனாக போகுது இல்லை.
இப்போ.
எங்களுக்கு எதுவும் ஒன்றும் செய்ய வேணாம். நியாயமாக என்ன நடந்ததோ அதை மட்டும் நேர்மையாக எழுதி எங்களுக்கு பாதிக்கப்பட்ட
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயமான ஒரு நீதி வழங்கு,
நியாயமான ஒரு இது கொடுத்தா போதும், நீதி கொடுத்தா போதும்.
நீதி ஏற்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.